வணக்கம். இன்னைக்கு காணொளியில் நம்ம பார்க்க போகிற விஷயம் வந்து செல்லப்பிராணிகளுக்கு மட்டும் இல்லாமல் செல்லப்பிராணிகளை வளர்க்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களின் நலனுக்கும் மிகவும் முக்கியமான விஷயம். அதாவது பூச்சி மருந்து கொடுத்தல். இதை வந்து நம்ம டிவார்மிங் அப்படின்னு சொல்கிறோம் ஆங்கிலத்தில். பொதுவாக நாய்களுக்கு ஏற்படக்கூடிய ஒட்டுண்ணிகளை வந்து தவிர்க்கவும் போக்கவும் வந்து பூச்சி மருந்து உதவி செய்யும். அது விலங்குகள் கிட்டேருந்து மனிதர்கள்கிட்ட பரவி நோய்களை உண்டாக்கும். அதை வந்து ஆங்கிலத்தில் ஜூனாட்டிக் டிசீசஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான நோய்கள் வந்து ஏற்படாமல் தவிர்க்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம கண்டிப்பாக கொடுக்கணும். இந்த ஜூனாட்டிக் டிசீசஸ் அப்படிங்கிறது யாரை தாக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வந்து வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள். இந்த குழந்தைகளுக்கு வந்து நோய் எதிர்ப்பு திறன் வந்து அப்போ தான் வளர்ந்துட்டு இருக்கிற நிலைமையில இருக்கும். அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய குழந்தைகளையும் நோய் எதிர்ப்பு திறன் குறைந்த வயது முதிர்ந்த ஜூனாட்டிக் டிசீசஸ் தாக்கும். அப்போ நாய்களுக்கு பூச்சி மருந்து கொடுப்பதன் மூலமாக நம்ம வந்து நம்ம செல்லப்பிராணியின் நலத்தை மட்டும் பாதுகாக்கல, நம்ம குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியத்தையும் நம்ம பாதுகாக்கிறோம். இப்போ பூச்சி மருந்து கொடுக்கல அப்படின்னு சொன்னால் ஒரு பப்பிக்கு வந்து அதோடைய வளர்ச்சி வந்து பெருமளவில் பாதிக்கப்படும். அதோட அப்புறம் நாய்களுக்கும் பப்பிகளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா வந்து சீரண கோளாறுகள் ஏற்படும், செரிமான கோளாறு வரும், அனீமியா ஏற்படும். இப்போ ரத்த சோகை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து டிவார்மிங் பண்ணலன்னா நிறையவே இருக்குது. அதையும் தாண்டி பார்த்தோம்னு சொன்னான்னா சரும பிரச்சனைகள் ஏற்படும், வந்து ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்படும். ரொம்ப மோசமான ரொம்ப அதிகமாக வந்து பாதிக்கப்பட்டிருந்தால் மரணமும் நேரலாம். அதாவது குறிப்பிட்ட கால இடைவெளியில் மருத்துவரின் பரிந்துரைப்படி கொடுப்பது மிகவும் அவசியமானது. சரி, இப்போ வந்து எதனால் வந்து பூச்சிகள் வந்து தாக்குது, எந்தெந்த ரூபத்தில் எந்தெந்த வகையாக வருதுன்னு பார்த்தோம்னா, முதல்ல பார்த்தோம்னு சொன்னோன்னா வந்து தாய்கிட்டேருந்து வரதுக்கே சாத்தியங்கள் அதிகம். இப்போ பார்த்தோம்னு சொன்னோன்னா வந்து ஒரு சில வகையான என்ன செய்யும்னா தாயோட கர்ப்பப்பை வழியாக ஊடுருவி இன்னும் பிறக்காத குட்டியை போய் தாக்கக்கூடிய சக்தி கொண்டவை. அதையும் தாண்டி ஒரு குட்டி நல்லபடியாக பிறந்துச்சு அப்படின்னு சொன்னோன்னா அந்த குட்டிக்கு வந்து தாய்ப்பாலின் மூலமாக ஒட்டுண்ணிகள் ஏற்படலாம். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னோன்னா மாசு படிந்த மண்ணில் நடப்பதன் மூலம். இப்போ மாசுபடிந்த மண்ணில் நடக்கும்பொழுது ஹூக்வார்ம்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கொக்கி புழுக்கள் வந்து நாயோட சருமத்தில் ஊடுருவிடும். அதற்கடுத்தது மாசடைந்த மண்ணையோ அந்த இடத்தையோ மண்ணை வந்து உண்பதாலோ மாசடைந்த மண் வந்து வயிற்றுக்குள்ளே எப்படி போகும் அப்படின்னா, இப்போ மாசுபடிந்த இடத்துல வந்து ஒரு நாய் நடக்குது அப்படின்னு சொன்னால் அது வீட்டுக்கு வந்து தன்னை சுத்தம் படுத்திக்கும் இல்லைங்களா? அதோட காலெல்லாம் நக்கும் பார்த்துருப்போம் நம்ம. அதன் வழியாக வந்து மாசுபடைந்த அந்த மண்ணோ அந்த மாசுபடைந்த அந்த மண்ணில் இருக்கக்கூடிய முட்டை வந்து உள்ளே போகிறதுக்கான சாத்தியங்கள் அதிகம். ஒரு மண் ஏன் மாசுபடுது அப்படின்னு சொன்னால், ஒரு பாதிக்கப்பட்ட நாய் வந்து அங்கே ஒரு மலம் கழிக்குது அப்படின்னு சொன்னால் அந்த மலத்தில் இருக்கக்கூடிய புழுக்கள் வந்து ஒரு மாதத்தில் வந்து வளர்ந்துரும். ஆனால் அந்த நுண்புழுக்கள், ஆனால் அந்த மலத்தில் இருக்கக்கூடிய முட்டைகள் வந்து பல ஆண்டுகளுக்கு வந்து பெரும் ஆபத்தை விளைவிக்கக்கூடிய வீரியம் கொண்டவையாக இருக்கும். அதுக்கும் அடுத்ததாக பாதிக்கப்பட்ட விலங்குகளை உண்பதன் மூலம். இப்போ வந்து நம்ம நாய் ஓடி போய் ஒரு எலியையோ ஏதோ ஒன்றத்தை பிடிக்குதுன்னு வச்சுப்போம். ஒரு வேளை அதை உண்டு விட்டால், அந்த எலி இன்ஃபெக்டடாக இருந்தால் நம்ம நாய்க்கு அந்த நோய் வரத்துக்கான ஒட்டுண்ணி பிரச்சனைகள் வரத்துக்கான சாத்தியங்கள் ஏராளம். பொதுவாக வந்து மருத்துவர்கள் பரிந்துரைக்கிறது என்னன்னு சொன்னால், ஒரு பப்பியோட 14வது நாள்லேருந்தே அதுக்கு வந்து நம்ம வந்து பூச்சி மருந்து கொடுக்க துவங்கணும். மருத்துவரின் பரிந்துரைப்படி மருத்துவர் கூறக்கூடிய டோசேஜை வந்து நம்ம கண்டிப்பாக கடைபிடிக்கணும். அந்த குட்டிக்கு 12 வாரங்கள் ஆகும் வரை 14 நாட்களுக்கு ஒரு முறை நம்ம கொடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த குட்டி தன்னுடைய 6வது மாதத்தை அடையும் வரை மாதம் ஒரு முறையும், அதன் பின் 3 மாதத்திற்கு ஒரு முறையும் கண்டிப்பாக நம்ம பூச்சி மருந்து கொடுக்கணும். அது வந்து சில சமயம் சில சூழல்களில் ஒரு நாய் வந்து அதோட ஹீட் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னோன்னா, அந்த ஹீட் முடிஞ்ச அந்த தருவாயில் சில சமயம் மருத்துவர்கள் பரிந்துரைப்பாங்க கொடுக்க சொல்லி. அது மாதிரி பிரசவித்த நாய்களுக்கு அப்படின்லாம் வந்து சில வரையறைகள் இருக்கும். அதனால நம்ம டோசேஜும் அது கொடுக்கக்கூடிய அந்த கால நிர்ணயமும் கண்டிப்பாக மருத்துவரின் அறிவுரையை கேட்டு அதை பின்பற்றி செய்வது தான் மிக சிறப்பானதாக இருக்கும். நாய்களுக்கு பூச்சி மருந்து கொடுத்தல் ஆகாது, நம்ம குடும்ப உறுப்பினர்களையும் சேர்த்தே பாதுகாக்கும். அதனால் பூச்சி மருந்து கொடுப்பதை எப்பொழுதும் கவனத்தில் கொள்ள வேண்டும். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வந்து சில பேர் வந்து டிவார்மிங் அவசியம் இல்லை, உங்கள் பெட்ஸுக்கு வந்து பிரச்சனை இருந்தாலும் எதுக்காக தேவையில்லாமல் ஒரு ரசாயனம் கலந்த மாத்திரையை வந்து பெட்டுக்கு உடம்பு கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த கேள்வி ரொம்பவும் நியாயமாக. ஆனால் அவங்க பெட்டுக்கு வந்து பேரசைட்டிக் இன்ஃபெக்ஷன் இல்லை அப்படின்றத நம்ம எப்படி உறுதிப்படுத்திக்க முடியும்? சில வகையான பேரசைட்ஸ் வந்து உள்ளே இருக்குது அப்படிங்கிறதே வந்து காட்டுறதுக்கான எந்த அறிகுறிகளுமே நமக்கு தெரியாது. அப்போ வந்து மல பரிசோதனை மட்டும்தான் வந்து அதுக்கான தீர்வாக இருக்க முடியும். அப்போ உங்களுக்கு அடிக்கடி இது தேவையை ஒட்டியோ இல்லைன்னா வந்து ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஒரு கால இடைவெளியில் மல பரிசோதனை செய்ய அப்படிங்கிறதுக்கான சூழல் இல்லை அப்படின்னு சொன்னான்னா மருத்துவரின் அறிவுரைப்படி கண்டிப்பாக டிவார்ம் செய்வது தான் மிக சிறப்பானதாக இருக்கும்.
எங்கள் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நன்றி.